நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு, மக்களுக்கான ஏடு.
மத்திய அரசு எவ்வழியோ மத்திய அரசு அலுவலகங்களும் அவ்வழியே என கூறும் பொதுமக்கள். அலட்சியம் காட்டும் தபால் நிலைய ஊழியர்கள். கடலூர் தலைமை தபால் நிலையத்தில் ஸ்பீட் போஸ்ட், ரெஜிஸ்டர் போஸ்ட் மற்றும் தபால் அனுப்புவதில் மூன்று மணி நேரம் மக்கள் காத்திருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். கடலூர் தலைமை தபால் நிலையத்தில் பத்து நாளாக பிஎஸ்என்எல் நெட்வொர்க் சரியாக கிடைக்கவில்லை என்றும் டவர் விட்டுவிட்டு கிடைப்பதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் சரியாவதற்கு பத்து நாட்கள் ஆகும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு ஸ்பீட் போஸ்ட் அனுப்புவதற்கு மூன்று மணி நேரம் காத்திருந்த பொதுமக்கள் வரிசையில் நின்று கால் வலிக்க கண்ணீர் விட்ட முதியவர்கள். நெட்வொர்க் வந்தால்தான் வேலை செய்ய முடியும், இல்லையென்றால் பொதுமக்கள் வீட்டுக்கு போகலாம். நெட்வொர்க் கிடைக்கலன்னா நாங்க என்ன செய்ய முடியும் என அலட்சியம் காட்டிய கடலூர் தலைமை தபால் நிலைய அதிகாரிகள். அலட்சியம் காட்டும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பாரா கடலூர் மாவட்ட ஆட்சியர் என பொதுமக்கள் புலம்புவது வேதனையின் உச்சம்.